அழைத்துச் செல்ல ஆட்சியர் ஆணை. வனத்துறை மறுப்பு. ஆட்சியர் உத்தரவுக்கு வனத்துறை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. மாவட்ட நிர்வாகத்தின் உத்தரவை செயல்படுத்த வனத்துறை மறுத்துள்ளது. கட்டணம் செலுத்தினால்தான் இயக்கப்படும் என கூறி மணிமுத்தாறு சோதனை சாவடியில் வாகனத்தை வனத்துறையினர் நிறுத்தியுள்ளனர். நூற்று ஐம்பது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை வனத்துறையினர் கட்டணம் வசூலிப்பதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் காத்திருக்கிறார். ஆல்வின், மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்த உத்தரவை வனத்துறையினர் மறுத்து வாகனத்தில் பொதுமக்களை அழைத்துச் செல்ல கட்டணம் வசூலிப்பதாகவும் அதே நேரத்தில் அந்த கட்டணம் கூடுதலாக வசூலிப்ப வசூலிப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. வனத்துறையினர் ஆட்சியர் உத்தரவை ஏற்க மறுப்பது ஏன், என்ன சொல்றாங்க, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்கள் மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி, ஊத்து இந்த பகுதிகள் அங்கு தேயிலை தோட்டங்கள்ல பல ஆயிரக்கணக்கான குடும்பத்தினர் இன்றளவும் தேயிலை தொழில் அந்த தேயிலை தோட்டங்கள்ல தொழிலாளர்களாக பணியாற்றி வருகிறார்கள். தொடர்ந்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நீடித்த அந்த பெருமழையால் மாஞ்சோலை செல்லக்கூடிய சாலை மிக மோசமாக உருக்குலைந்து போனது. அதனுடைய காரணமாக அந்த மலை கிராமங்கள் சமவெளி பகுதிகளுடனான தொடர்பு முழுமையாக துண்டிக்கப்பட்டது. அந்த மக்களினுடைய கடினங்கள், இயல்பான வாழ்வியல் பாதிப்புகள் குறித்து News7 Tamil தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டதனுடைய அடிப்படையிலும் அரசு நிர்வாகத்திற்கு கொண்டு சேர்த்ததனுடைய அடிப்படையிலும் அங்கு அடுத்த கட்ட பணிகளை முன்னெடுக்க அரசு நிர்வாகம் முன் வந்தது. News seven Tamil அதற்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தது என்பது யதார்த்தம். அந்த செய்தி வெளி ஒரு நாள் பேருந்து பயணம் கூட அங்கு நடத்தப்பட்டது. சாலைகள் மிக மோசமாக உருக்குலைந்து பேருந்துகளை இயக்க முடியாத நிலை இருப்பதை கூட News seven Tamil அங்கிருந்து கள ஆய்வு மூலமாக செய்தியாளர் முத்துப்பாண்டியன் அந்த இடத்திற்கு நேரடியாக சென்று பதிவு செய்திருந்தார். இந்த சூழலில் தான் News seven தமிழினுடைய செய்தி எதிரொலியாகத்தான் மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஒரு நடவடிக்கை, அரசு தமிழ்நாடு அரசினுடைய உத்தரவு, மாவட்ட நிர்வாகம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்று இந்த பேருந்து சேவை தொடங்குகிற வரையில மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பில் வனத்துறையினுடைய வாகனத்தில் கட்டணமின்றி பொதுமக்கள் சமவெளி பகுதிகளுக்கு அன்றாட தேவைகளுக்காக சென்று வருவதற்கு வாகனம் ஏற்பாடு செய்யப்படும், இலவசமாக இயக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் உத்தரவிட்டு அந்த அறிவிப்பையும் கொடுத்திருந்தார். ஆனால் அதனுடைய அடிப்படையில் இன்று அந்த போக்குவரத்துக்கு அதிகாரியாக திருநெல்வேலி வட்டார போக்குவரத்து அலுவலர் நியமிக்கப்பட்டு அவரே இன்று அந்த வாகனத்திற்கு டீசலும் வாங்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது. அப்படி வாங்கி கொடுத்தும் அதில் இன்று மாஞ்சோலை மலை கிராமங்களுக்கு கல்லிடைக்குறிச்சியிலிருந்து அந்த வாகனம் புறப்பட்டு இருக்கிறது. ஆனால் புறப்பட்ட அந்த வாகனம், காலையில் புறப்பட்ட வாகனம் தற்போது மணிமுத்தாறு சோதனை சாவடியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சுமார் ஒரு மணி நேரத்தை கடந்து விட்டது. அதில் பயணிக்கக்கூடிய பயணிகள், அந்த மலை கிராம மக்கள் காலை உணவு கூட இல்லாமல் அந்த இதிலேயே காத்திருக்கிறார்கள், அந்த வாகனத்தில் காத்திருக்கிறார்கள். மிக மோசமான ஒரு நிலையை வனத்துறை கையாண்டு வருவதாக, ஒரு அத்துமீறலில் ஈடுபடுவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் தெரிவிக்கிறார்கள்.
இன்னும் மூன்று ஆண்டுகள் தான் அந்த மலை கிராம மக்கள் அந்த பகுதியில் இருக்க முடியும். பத்து ஆண்டுகளாக சாலை அமைக்க விடாமல் வனத்துறை தடுத்து வருகிறது. இந்த சாலை மிக மோசமாக உருக்குலைந்து போனதற்கும் அங்கு போக்குவரத்து இயல்பான முடக்கத்திற்கும் காரணம் வனத்துறை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு அடுத்த கட்ட வாழ்வியலுக்கான நடவடிக்கையை கூட செயல்படுத்த வனத்துறை மறுப்பதற்கான காரணம் என்ன என்று கூட இதுவரை தெரியவில்லை. அதற்கான காரணம் குறித்து நேரடியாக அந்த அம்பாசமுத்திரத்தினுடைய துணை இயக்குநரை தொடர்பு கொள்ள நாம் முயற்சி செய்தோம். ஆனால் அவர் அதற்கு எந்த பதிலும் தெரிவிக்காத ஒரு நிலை இருக்கிறது. தற்போதைய நிலையில பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த வாகனத்திலேயே காத்திருக்கிறார்கள். ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணமாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டு இதுவரை அந்த வனத்துறை செயல்படுத்த மறுப்பதும் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு ரூபாய் கட்டணம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதனுடைய அடிப்படையில் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே நியூஸ் செவன் தமிழ் செய்தி வெளியிட்டதனுடைய அடிப்படையில பல்வேறு அரசியல் கட்சிகள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கூட அதை தமிழ்நாடு அரசு உரிய கவனம் கொண்டு மக்களினுடைய வாழ்வியலுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வற்புறுத்தலை எல்லாம் சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட நிலையிலும் கூட தற்போது மாவட்ட நிர்வாகத்தினுடைய உத்தரவும் வனத்துறை அதை செயல்படுத்த மறுப்பதுமான முரண்பாடு இங்கு எழுந்திருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. மக்களுடைய நலனில் கருத்தில் கொண்டு இலவசமாக மாவட்ட நிர்வாகத்தினுடைய செயல்பாட்டை நடவடிக்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை வனத்துறை பகுதிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் வனத்துறை அதை மனமிறங்கி செய்கிறதா என்று பார்ப்போம். ஏன் இந்த முரண்பாடு என்பதை தமிழ்நாடு அரசு தலையிட்டு உடனடியாக தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அனைத்து தரப்பட்ட மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆல்வின்.
இங்கே பதினோரு மணிக்கு வண்டியில் ஏறி உட்காந்தோம். இங்கே செக் போஸ்ட்டில் வந்து நிப்பாட்டி போட்டிருக்காங்க. வனத்துறை அதிகாரிகள் எதுவும் ஒன்றும் தகவல் சொல்ல மாட்டேக்காங்க. நாங்கள் போவதுக்கு எங்களுக்கு நாங்கள் சாப்பிட கூட இல்லை. நாங்கள் வேனில் தான் உட்காந்துட்டு இருக்கோம். அதனால் அதிகாரிகள்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு வாகனத்தை கொண்டு எங்கள் இருப்பிடத்தில் கொண்டு விடணும்.
வருவாய்த்துறை அதிகாரிகள்
வர எங்களுக்கு வருவாய்த்துறை தான் அதிகாரி தான் எங்களுக்கு அனுமதி
வருவாய்த்துறை
சப்போர்ட் பண்ணுவாங்க.
கொடுக்கணும். ஆமாம், அனுமதி கொடுக்கணும்.
இல்லை, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்.
முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு கேட்டு தெளிவாக சொல்லு சொல்லணும்.
முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஃபாரஸ்ட்டுக்காரங்க எந்த
இல்லை, ஆமாம்,
ஃபாரஸ்ட் எங்களை அனுமதிக்க
இதுவும் கொடுக்க மாட்டேங்காங்க.
எதுவும் ஒன்றுமே இல்லை. இது வரைக்கும் தகவல் எங்களுக்கு கிடைக்கல.
மாட்டேங்காங்க அப்படின்னு.
நாங்கள் வேனுக்குள்ளே தான் உட்காந்துட்டு இருக்கோம் சார்.
நாங்கள் வந்து எஸ்டேட் பகுதியிலேருந்து இங்கே கீழே வந்திருந்தோம் ஊருக்கு. கிறிஸ்மஸோடு வந்தது. அதுக்கு பிறகு எங்களுக்கு பஸ்ஸு வசதி கிடையாது. இப்போ வந்து இந்த ஃபாரஸ்ட் வண்டியில் ஏற்றிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கல்லிடைக்குறிச்சியில் வச்சு நாங்கள் பதினோரு மணிக்கு ஏறினோம். இங்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கம் இந்த வண்டிக்குள்ளே நாங்கள் இருக்கோம். இது வரைக்கும் பேசி எந்த முடிவுமே அவங்க எடுக்கலை. நாங்கள் பஸ்ஸு இல்லை, அந்த பஸ்ஸு போக்குவரத்துக்கு ரோடு சரியில்லாமல் நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் சீரழிஞ்சிட்டு இருக்கோம். ஆ இதை ஏதாவது கவர்மெண்ட் பார்த்து செய்யுங்க, இல்லைன்னா நிர்வாகி பார்த்து செய்யுங்க.